விஜய் என்ன சாதிச்சு கிழிச்சார்? மனைவி அவரிடம் இல்லை, வெளுத்து வாங்கிய நெப்போலியன். சமீபத்தில் நேர்காணல் ஒன்றில் பேசிய நடிகர் நெப்போலியன் நடிகர் விஜய் குறித்து மிக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். நடிகர் என்ற இடத்திலிருந்து நேரடியாக அவர்கள் அரசியலுக்கு வருவது குறித்து நடிகர் நெப்போலியனிடம் கேள்வி கேட்கப்பட்டது. அது குறித்து நடிகர் நெப்போலியன் ஆவேசமாக கூறியதாவது, அரசியலுக்கு என வந்துவிட்டால் எல்லாவற்றையும் நாம் பழகிக் கொள்ள வேண்டும். ஆனால் நடிகனாகவே இருப்பது, லைட் போட்டு போட்டு விளையாடுவது இதெல்லாம் இருக்கக்கூடாது. மக்கள் கூட்டம் என்பது எல்லா நடிகர் நடிகைகளுக்கும் வரத்தான் செய்யும். பழம்பெரும் நடிகர் ஜெய்சங்கரின் ஒவ்வொரு புது படமும் வெள்ளிக்கிழமை வாரந்தோறும் ரிலீஸ் ஆகும். அதனால் வெள்ளிக்கிழமை நாயகன் என்று அவரை அப்போது கூறுவார்கள். அதே போல இப்பொழுது விஜய் சனிக்கிழமைதான் வெளியே வருகிறார். இவ்வளவு சம்பாதித்திருக்கிறேன், எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வருகிறேன் என்கிறார். எதுக்கு வர்றீங்க? மக்களுக்காக வர்றீங்க. அப்போ மக்களோடு போய் இருங்க. கன்னியாகுமரியில் இருந்து தமிழகம் முழுவதும் நடைப்பயணமா வாங்க. எவ்வளவு பெரிய அரசியல் தலைவர்கள் அங்கிருந்து நடந்து வந்திருக்கிறார்கள். வண்டியில் வரும்போது இவ்வளவு கூட்டம் இருக்கின்றது, நடைப்பயணம் மேற்கொண்டால் அவர்களை கண்ட்ரோல் பண்ண முடியுமா என்ற கேள்வி கூட எழலாம். ஆனால் அதை அவர்கள்தான் கட்டுப்படுத்த வேண்டும். அவர்களுடைய தொண்டர்களோ கட்சியை சார்ந்தவர்களோ அவர்கள்தான் அதை கட்டுப்படுத்த முடியும். இதை விஜய்தான் அவர்களுக்கு சொல்ல வேண்டும். எதற்கெடுத்தாலும் அரசாங்கத்தை நம்பிக்கொண்டு இருக்கக்கூடாது. அது அவருடைய கூட்டம். இங்கு அரசியல் என்பது வேறு ஒரு களம், சினிமா கிடையாது. சினிமாவில் பஞ்ச் டயலாக் பேசுற மாதிரி இங்கேயும் வந்து பேசிவிட முடியாது. அரசியலில் கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, கட்சியின் லட்சியம் என்ன, கட்சியின் கொள்கைகளை வலியுறுத்தி ஆளும் கட்சி இப்படி செய்கிறார்கள், நான் வந்தால் இப்படி செய்வேன், அதை பற்றி தான் பேச வேண்டுமே தவிர சும்மா வந்து கிண்டல் செய்து கொண்டிருக்க கூடாது. அந்த தலைமை பொறுப்பிற்கு ஒரு மதிப்பு இருக்கின்றது, மரியாதை இருக்கின்றது. முதலமைச்சர் என்பது ஒரு உயர்ந்த பதவி. அந்த உயர்ந்த பதவியை கிண்டலாக பேசுவது, ஏளனமாக பேசுவது, இப்படியெல்லாம் செய்வது தவறு. ஏனெனில் நீங்களும் அந்த பதவிக்கு வர ஆசைப்படுகிறீர்கள். அந்த பதவிக்கு ஆசைப்படுகிற நீங்கள் முதலில் அந்த தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று ஒரு வார்த்தை சொன்னால் மட்டும் போதுமா? நிறைய விஷயங்கள் அவர் கற்றுக்கொண்டு இறங்க வேண்டும். அவருடைய சுபாவம் என்ன என்பது திரைத்துறையில் எல்லோருக்கும் தெரியும். யாரிடமும் இறங்கி பழக மாட்டார். எனக்கும் அவருக்கும் நிறைய சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அதனால் இந்த நேரத்தில் அவரை நான் தாக்கி பேசுகிறேன் என நினைக்க வேண்டாம். ஸ்பாட்டில் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். கரூரில் அவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கின்றது. அந்த நேரத்தில் அவர் என்ன செய்திருக்க வேண்டும்? என்ன பிரச்சனை? யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்? ஏதேனும் உயிர் ஆபத்து வந்திருக்கின்றதா என்பதை அவர் உடனே களத்தில் இறங்கி ஆராய்ந்திருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு எனக்கு பிரச்சனையாகிவிடும், நான் வந்தால் இன்னும் நிலைமை மோசமாகிவிடும் என்று போனது சரியில்லை. உங்களை சுற்றி அத்தனை பவுன்சர்கள் இருக்கிறார்கள்.
விஜய் என்ன அப்படி சாதிச்சார்? என்ன தகுதியில் அவருக்கு ஒய் பாதுகாப்பு எல்லாம் கொடுத்திருக்கிறார்கள்? பெரிய பெரிய உயர்ந்த பதவியில் இருக்கிறவர்களுக்கு அந்த மாதிரி பாதுகாப்பு கொடுப்பார்கள். மேலும் அவருடைய சுபாவம் யாருடனும் பேச மாட்டார். சொந்த அப்பா அம்மாவையே ஒதுக்கி வைத்திருக்கிறார். மனைவி குழந்தைகளை ஒதுக்கி வைத்தவர் எப்படி நல்ல தலைவனாக முடியும் என மக்கள் கேள்வி கேட்க மாட்டார்களா என்று நடிகர் நெப்போலியன் நடிகர் விஜயை கடுமையாக விமர்சனம் செய்து பேசியிருக்கிறார். அது தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகின்றது.